வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கிரிக்கெட் உலகில் அதிகமான வெற்றிகளை பெற்ற ஓர் அற்புதமான கேப்டனாக மாறிய ஸ்டீவ் வாஹ் பற்றி பேசப் போகிறோம். ஸ்டீவ் வாஹ் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் தலைமை தாங்கி உலகின் மிக சிறந்த கேப்டன்களில் ஒருவராக திகழ்ந்தார். ஸ்டீவ் வாஹ் தனது கேப்டன்ஷிப்பில் ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் நாற்பத்தி ஒரு வெற்றிகளை பெற்றுள்ளார். இதன் மூலம் அவரது வெற்றி சதவீதம் எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டாக உள்ளது. இந்த எண்ணிக்கை கிரிக்கெட்டின் மிக சிறந்த கேப்டன்களுள் ஒருவராக அவரை நம் மனதில் பதிய வைத்தது. ஆஸ்திரேலிய அணியை தலைமை தாங்கும் போது ஸ்டீவ் வாஹ் பதினாறு தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்றுள்ளார். இந்த சாதனையை இதுவரை எவராலும் முறியடிக்க முடியவில்லை. இது உலகளாவிய சாதனை என்று சொல்லலாம். இந்த பதினாறு வெற்றிகள் கிரிக்கெட்டில் தலைமை தாங்கும் எந்த ஒரு கேப்டனுக்கும் ஒருபோதும் சாதிக்க முடியாத ஒரு சாதனையாக இருக்கும். ஸ்டீவ் வாஹ் ஏற்கனவே பல சாதனைகளை செய்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது உலகக்கோப்பையில் அவர் எடுத்த அந்த மிக முக்கியமான சதம் என்றும் நம்முடைய மனதில் இருக்கும். அந்த ஆண்டில் அவர் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக சூப்பர் சிக்ஸில் அற்புதமான சதம் அடித்தார். அந்த உலகக்கோப்பையில் அவரது தலைமைத்துவத்தின் கீழ் ஆஸ்திரேலியா அணி அசத்தலான சாதனையை படைத்தது மற்றும் அசத்தலான வெற்றியையும் கொடுத்தது. ஸ்டீவ் வாகின் தலைமை யோசனைகள் ஆஸ்திரேலிய அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தது. அவரது கண்ணோட்டம், அணியை ஊக்குவிப்பது, அவரின் உழைப்பு, அணியை வெற்றி நோக்கி இழுத்து செல்லும் திறன் இவையெல்லாம் ஆஸ்திரேலியாவை உலகக்கோப்பை வெல்வதற்கு வழி காண்பித்தது. அது மட்டுமில்லாமல் அவரை கிரிக்கெட்டின் மிக சிறந்த கேப்டனாக உருவாக்கியது. ஸ்டீவ் வாஹ் ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகில் வெற்றிகளை அடைய புதிய வழிகளை உருவாக்கினார். அவரது தலைமையிலான வெற்றிகள் மற்றும் ஒவ்வொரு ஆட்டத்திலும் அசுரத்தனமான திறமை அவரை கிரிக்கெட்டின் ஆக சிறந்த கேப்டனாக நிலைநாட்டியுள்ளது. கிரிக்கெட்டின் வரலாற்றில் அவரது சாதனைகள் எப்பொழுதும் நினைவில் இருக்கும். அவர் மட்டுமல்ல, அவர் வழங்கிய தலைமை திறனும் எதிர்கால கேப்டன்களுக்கு ஒரு உயரிய உதாரணமாக இருக்கும்.